உங்கள் தனிப்பட்ட ஜாதக ரீதியான மிக முக்கியமான 3 சந்தேகங்கள், கேள்விகள் வாட்ஸ்அப் மூலம் டாக்டர் சிவகு சத்யசீலன் குருஜியிடம் தெளிவாக பெற தொலைபேசி எண் 9789779947. சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறையடியார்களுக்கு அன்பு வணக்கம். ஒரு வீட்டினுடைய நேர்மறை சக்திகளை எப்பவுமே அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே நம்மளுடைய குருஜி நம்ம சேனல்ல தொடர்ந்து நிறைய பூஜை முறைகளையும் மகாலட்சுமி ஈர்ப்பு விதிகளையும் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு வராரு. அந்த வகையில இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணு முன்னாடி நிறைய வந்து ஒரு வீட்டினுடைய பூஜை முறைகளை எப்படி சொல்லணும், அதை குறித்துன ஒரு ப்ராக்டிக்கல் வீடியோ இன்னைக்கு நேயர்களுக்காக கொடுக்கணும்னு நம்மளுடைய பிரணவ வாஸ்து நிபுணர் மற்றும் மருத்துவ ஜோதிடர் டாக்டர் சிவகு சத்யசீலன் குருஜி கூட தான் இணைஞ்சிருக்கோம். குருஜி வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்கம்மா.
நிறைய நீங்க வந்து இந்த ப்ராக்டிக்கல் வீடியோஸ், ஒரு பூஜைகள் இப்படிதான் பண்ணணும், அதற்கு இந்த மாதிரி பொருட்கள் தான் வைக்கணும்னு எப்பவுமே ஒரு யுனிக்கான பொருள் தான் உங்ககிட்ட எப்பவுமே இருக்கும். நேர்கள் நிறைய பார்த்துருக்காங்க நம்ம சேனல்ல. இன்னைக்கு நம்ம என்ன பூஜை முறையை பத்தி நேர்களுக்கு சொல்ல போறோம்?
அதாவதுமா, பொதுவா தோஷம், இப்ப தோஷம் அப்படின்னா அதற்கு பேர் என்னன்னா கிரக வலிமை இழப்பு அப்படின்றத தான் நாம தோஷம் அப்படின்னு சொல்றோம். இருக்கிற 9 கிரகங்கள்ல 8 கிரகங்கள் சரியா வேலை செய்யணும். அந்த 8 கிரகங்களையும் தன் கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வச்சிருக்கணும்னா அதற்கு ஒரு கிரகம் வந்து நல்லா இருக்கணும். அது யார் அப்படின்னா சந்திர பகவான் தான். இந்த சந்திரன் கெட்டு போச்சு அப்படின்னா இந்த உடல் மனம் ரெண்டுமே யாரோடையும் என்ன பண்ணாதுன்னா ஒத்து போகாது. அந்த ஒத்து போகாததினுடைய மனநிலையத்தான் நாம நோய்கள், தோஷம், நினைச்சது நடக்கலைனாலே அதற்கு சந்திரன் கெட்டு இருக்குன்றது தான் அர்த்தம். இருக்கிறதுலே ரொம்ப சூப்பரான பிளானட், அதாவது ஒருத்தருக்கு சந்திரன் நல்லா மட்டும் இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவர் யாரை பத்தியுமே குறை சொல்ல மாட்டார். இந்த குறையே சொல்லாத நபர்கள் இருக்கிறாங்கன்னா அது சந்திரன் வந்து உச்சமாக, உச்சம்னா எனக்கு ஜாதகத்துல நான் ரிஷபராசி சந்திரன் உச்சம் அப்படி எடுத்துக்கிறது கிடையாது. நான் கடகராசி எனக்கு சந்திரன் ஆட்சி அப்படி கிடையாது. அந்த சந்திரனை வந்து குரு பார்த்திருக்கணும், இல்லைன்னா சூரியன் பார்த்திருக்கணும். இவங்க எப்போதுமே என்ன பண்ண மாட்டாங்கன்னா இன்னொருத்தவங்கள குறையே சொல்ல மாட்டாங்க. ஒருவேளை இன்னொருத்தர் மேல தவறு இருந்தா கூட அது செய்வதற்கு அவருடைய கால சூழல் என்னவா இருந்ததோ தெரியலன்னு எல்லோரோடையுமே அழகாக ஒத்து போகக்கூடிய திறன் எங்க இருக்குன்னா இந்த சந்திரன் கிட்ட தான் இருக்குது.
அப்போ இந்த சந்திரனுடைய தன்மை ஒரு வீட்டுல வலிமை குன்றாமல் இருந்துடுச்சுனாலே அந்த வீட்டுல குடும்ப ஒற்றுமை கண்டிப்பாக இருக்கும். அப்போ அந்த இடத்துல சந்திரனுடைய மறுவடிவாக யார் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த வீட்டில் தாய்மை அடைந்த பெண். இப்ப தாய்மை அப்படின்னாலே அந்த இடத்துல நம்ம எடுத்துக்கணும், அது சந்திரனுடைய அம்சம் அப்படின்னு எடுத்துக்கணும். அப்ப தாய்மை அடைந்த பெண்ணுடைய மனநிறைவுல தான் அந்த குடும்பத்தினுடைய ஒற்றுமையே இருக்கிறது.
இருக்கு.
அப்ப ஒருவேளை அந்த தாய்மை அடைந்த பெண் நோய்வாய்ப்பட்டிருந்தாலோ மன உளைச்சல்ல இருந்திருந்தாலோ கண்டிப்பா அந்த வீட்டுல உள்ள ஆண்மகன்களுக்கு வாரிசுகளுக்கு நல்ல எதிர்காலம் இல்லை என்றுதான் பொருள். ஏன்னா நம்ம ஒரு பழமொழியே கேள்விப்படுவோம், நூலை போல சேலை தாயை போல பிள்ளை.
தாய் போல பிள்ளை.
அப்ப என்னன்னா இந்த மாத்ருகாரகன் என்று சொல்லக்கூடிய இந்த சந்திர பகவான் ஒரு ஜாதகத்துல நல்லா இருக்கிறத தான் சூப்பரான யோகம்னு சொல்றோம். அதனாலதான் இந்த குரு சந்திர யோகம்னு சொல்றோம் இல்லையா? சந்திரனை குரு பார்த்தால் ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் எளிமையாக சரியாகிவிடும், அவர்களுக்கு எதுவுமே பார்க்க தேவையில்லைன்னா.
குரு பார்க்க.
அப்ப இந்த சந்திரனுடைய வலிமையை எடுத்து பாருங்க. ஏன்னா இந்த மனோபலம் உடல் பலம் இது ரெண்டுமே இந்த பூமியில வாழ்வதற்கு தகுதியான காரணி. அப்போ இந்த கர்ம வினையால கெடுறது எதுன்னா அந்த ரெண்டு விஷயம்தான். கர்ம வினை வந்து நோயாக, மன உளைச்சலாக, எதிர்ப்பாக நமக்கு என்ன வருது, நம்மை வந்து சேருகிறது. இது எல்லாமே நம்ம உடம்பை மனசையும் தானே கெடுக்குது.
ஆமா.
அப்போ அந்த கெடுக்கிறத சரி செய்யறது பேரு தான் தெய்வ வழிபாடு. அப்போ சந்திரன் ஆளுமை மிக்க சில பொருட்களை அவருக்கு உரிய சுப நாள்ல நாம கையாளும் பொழுது, நம்ம வீட்டுல அந்த காரகத்துவத்தை உருவாக்கும் பொழுது அந்த வீட்டுல முதல்ல சண்டை குறையும், அமைதி நிலவும், நல்ல உணவு கிடைக்கும், நல்ல தூக்கம் கிடைக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்க ஓங்க, அந்த பெண்ணுடைய ஆளுமை ஓங்க ஓங்க கண்டிப்பா வீட்டுல பண வருவாய் அதிகமாகும். சோ அந்த உடலும் மனமும் பாதுகாக்கப்படும் பொழுது அங்க எந்த கிரகதோஷமும் அந்த வீட்டுல என்ன பண்ணாது, அண்டாது. அப்போ இதை வந்து சரி செய்யறது பேரு தான் பரிகாரம். அப்போ இதுக்கு வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு வழிபாட்டு முறை இருக்கு. நான் சொல்றது இப்பொழுதைக்கு வீட்டுக்கான வழிபாட்டு முறை. ஏன்னா சந்திரன் நல்லா இருந்தா மட்டும்தான் மனோசஞ்சலம் தீரும். அதனால சந்திர சகோதரி யாருன்னா மகாலட்சுமி. அதனாலதான் சந்திரன் தோன்றியதும் பார்க்கடலில், இவள் தோன்றியதும் பார்க்கடலில்.
பார்க்கடல்
அப்ப அமாவாசைனா கடல் உள்வாங்குது, பௌர்ணமினா ஆர்ப்பரிக்குது. அப்ப நீர்நிலைகள் எல்லாம் சந்திரனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்குது.
இருக்கு.
அப்ப மனுஷனுடைய உடம்பும் அதே போல மனசும் யாருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு? சந்திரனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கு.
சந்திரன்.
இதை ஸ்டேபிளா நம்ம வச்சுட்டோம் அப்படின்னாலே ஒரு மனிதன் எப்பேற்பட்ட தோஷத்தையும் அசால்ட்டா முறியடிச்சிடலாமா. இதற்கு இன்னும் ஒரு படி எக்ஸாம்பிளா நம்ம சொல்லணும்னா, வலம்புரி சங்கில் சிவபெருமான் விஷத்தை உண்டது தெரியும்.
ஆமா.
வலம்புரி சங்கு என்ன நிறம்?
வெள்ளை நிறம்.
வெண்மை.
அப்போ அந்த இடத்துல வந்து அந்த சங்கில் எந்த மருந்து பட்டாலும் அது புனிதம் அடைகிறது. எந்த தோஷத்தையும் அந்த சங்கு நீக்குமா. அதனாலதான் பிறந்த குழந்தைகளுக்கு சங்கில் மருந்திட்டு முதல் முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா விடுறத நம்ம இன்னைக்கும் கண் கூட நம்மளால என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும்.
சங்குல பாலை கொடுப்பாங்க, பார்க்க முடியும்.
அப்ப அந்த வடிவத்துக்கே அவ்வளவு சக்தினா அப்போ வலம்புரி சங்குக்கு எவ்வளவு சக்தி, அந்த வெள்ளை நிற பொருளுக்கு எவ்வளவு சக்தி. அப்ப அந்த சந்திரன் காரணிகள் எல்லாமே இந்த பூமியில இருக்கக்கூடிய வெள்ளை நிற பொருள் தான். அப்ப அந்த வெள்ளை நிற பொருளை அதிகமா கையாள தெரிந்த அத்தனை பேருமே மனோபலம் அதிகமாக உள்ளவரே. இப்போ உங்களுக்கு தெரியும் நான் எப்போதுமே ஏன் வெள்ளை துண்டு, இந்த துண்டு காஸ்டியூமை தவிர மேக்சிமம் மக்கள் என்ன வேற எந்த வழியிலுமே என்ன பண்ணியிருக்க மாட்டாங்கன்னா பார்த்திருக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக பார்க்க முடியாது,
காரணம் என்னன்னா மனோபலம் அதிகமாக இருக்கிற ஒருத்தரால மட்டும்தான் இன்னொருவருடைய மனக்குறையை என்ன பண்ண முடியும், தீர்க்க முடியும்.
தீர்க்க முடியும்.
சரி, இப்ப மனோகாரகன் யாரு? சந்திரன்.
சந்திரன்
அவர் வீட்டுல எந்த கிரகம் உச்சமடையுது? கடகராசியில் குரு உச்சமடைகிறது.
குரு உச்சம்.
அப்போ ஒருத்தர் குருவா இருக்கணும். குருனா ஆன்மீகத்துல மட்டும் கிடையாது, அவருடைய துறையில அவர் பெரிய ஆளாவே இருக்கிறார் அப்படின்னா எந்த துறையா இருந்தாலும் அவருக்கு யாரு நல்லா இருக்கிறாருன்னு அர்த்தம்? சந்திரனை எந்த விதத்திலும் அவர் குறையாம வச்சிருக்கிறாருன்னு அர்த்தம். அப்ப சந்திரன் நல்லா இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க? எல்லோரோடும் ஈஸியா ஒத்து போவாங்க, யாரோடும் பிரிவினை வராது, யாரிடத்திலும் சண்டை போட மாட்டாங்க, எப்போதும் இவரிடம் கர்வம், கோபம், பழிவாங்குதல் இருக்காது.
இருக்காது.
அப்ப சந்திரனுடைய மறுவடிவம் யாருன்னு சொல்லட்டுமா? குழந்தைகள். இந்த 4-5 வயசுக்குள்ள இருக்கிற குழந்தை இருக்கு பாத்தீங்களா, நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, அவங்க உடம்புல செவ்வாய் காரகமே இருக்காது.
ஆமா,
மசில்ஸ் வருமா?
இல்ல சாஃப்டா இருப்பாங்க.
அது பாத்தீங்கன்னா சாஃப்டா இருக்கும், ரொம்ப எதை கேட்டாலும் கொடுக்கிற திறன் இருக்கும், வேண்டானே சொல்ல மாட்டாங்க. அப்ப சந்திரன் எங்க இருக்கிறதோ அங்க தெய்வம் இருக்கும். அதனாலதான் குழந்தையும் தெய்வமும் ஒன்று.
தெய்வம் ஒன்று
மிரட்டும் போது மிரளும், சிரிக்கும் போது சிரிக்கும். இப்படி மனிதன் அவனுடைய மனநிலையை இப்படியே வச்சுக்கிட்டான்னா, குழந்தை மாதிரியே மனசை வச்சுக்கிட்டான்னா என்னைக்குமே அவன் வந்து இளைஞன் தான், இளமை தான், ஆயுசும் அதிகம்தான். இப்போ இந்த தன்மையை ஸ்டேபிளா கொண்டு வர போற பரிகாரத்தை தான் இப்ப நம்ம கலச வழிபாடாக எழுந்தருளல் செய்ய போகிறோம்.
போகிறோம்.
ஓகேவா? காரணம் என்ன? குடும்பஸ்தானம்னு எடுத்துக்கிட்டோம்னா ரிஷபராசி, அதுதான் ரெண்டாம் பாவம். இதுல உச்சமடைகிற கிரகம் யாரு?
ஆமா,
சந்திரன்.
சந்திரன்.
இப்ப அதனுடைய மறுவடிவம் நான் என்ன இங்க சொல்ல வரேன்னா, பொதுவா இந்த இடத்துல சந்திரவதனம்னு சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது வட்ட முகம், அழகான முகம், வசீகரமான முகம். இது யாருக்கு இருக்கிறது? மகாலட்சுமிக்கு இருக்கிறது. இப்போ நம்மளுடைய வழிபாட்டுல, குறிப்பா மகாலட்சுமி வழிபாட்டுல இந்த மாதிரி முகம் வந்து எல்லா இடத்துலயுமே என்ன பண்ண சொல்லுவாங்கன்னா கலசத்துல வைக்க சொல்லுவாங்க. இதுல நம்ம வைக்க போறதில்ல. ஆனா ஏன் இதை சொல்ல வரேன்னா, இது வந்து சாமுத்திரிகா லட்சணம் சகலமும் பொருந்திய வசிய முகம். யாரெல்லாம் இந்த பெண்ணுடைய வசியகரமான முகத்தை பார்த்து பார்த்து ஆக்டிவேட் பண்றாங்களோ அவங்களுக்கு ரிஷபராசியினுடைய காரகத்துவம் முழுவதுமாக செயல்படும். அப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த வட்டமான அழகான முகம் எதை குறிக்கும் அப்படின்னா இந்த இடத்துல சந்திரனை குறிக்குது. இந்த வெள்ளி யாரை குறிக்குதுன்னா சுக்கிரனை குறிக்குது. இந்த சிரித்த முகம் என்பது எதை குறிக்குன்னா சுப ராகுவை குறிக்குது. சந்திரன், சுக்கிரன், RAGU, இது ரிஷபராசியில இருக்கிற கிரக சேர்க்கை.
ஆமா,
இப்போ இந்த இடத்துல இந்த முகம் எந்த வீட்டுல இருக்கிறதோ அந்த வீட்டுல ரெண்டாம் பாவம் சூப்பரா ஆக்டிவேட் ஆகுமா. அதனால தான் இது மாதிரி ஒண்ணு பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா தேங்காயில மஞ்சள் பூசி அதுலயே முகத்தை வரைவாங்க.
ஆமா. வரைவாங்க.
அதுவும் ரெண்டாம் பாவத்தினுடைய ஆக்டிவேஷன் தான். ஆனா இப்ப என்ன வருதுன்னா பிளாஸ்டிக்ல ஒரு முகம் வருது, அதை வந்து செயல்படுத்தக்கூடாது.
ஆமா. ம்.
உங்களுக்கு தேவைன்னா தேங்காயில மஞ்சள் பூசி கண்ணு மூக்கு காது அது மாதிரி ஒட்டி வைக்கலாம்.
ம்.
ஆனா எக்காரணத்தை முன்னிட்டும் பிளாஸ்டிக்கால் செய்யப்பட்ட முகத்தை நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா பயன்படுத்த கூடாது.
கூடாது.
சோ ஒரே ஒரு விஷயம், உங்க தகுதிக்கு இந்த வெள்ளி முகம் உங்க வீட்டுல இருந்து இந்த முகத்தை நீங்க பார்த்து உங்க கண்ணில் பதிய வச்சீங்கனாலே உங்க ரெண்டாம் பாவம் பர்ஃபெக்டா செயல்படும். ஏன் அப்படின்னா நம்ம கர்ம வினையால் அதிகம் இருக்கும்போது நம் முகம் வந்து செயலிழந்து போயிடும், பொலிவிழந்து போயிடும். கடன் இருக்கும்போது நம் முகத்தில் வசீகரம் இருக்காது, பல் சொத்தை வரும், பல்ல பிரச்சனைகள் வரும், நம்ம சிரிக்கவே மாட்டோம். அப்ப இந்த முகத்தை பார்க்க பார்க்க அந்த சிரிப்பு நமக்கு தானாக வரும். குழந்தையை பார்த்து யாராவது சிரிப்பாம இருக்குமா? பார்த்த மாத்திரமே சிரிப்போம்.
கண்டிப்பா சரி.
அந்த அளவுக்கு இணையானது இந்த முகம். அப்போ எந்த வீட்டுல அம்பிகையினுடைய திருவதனம் இருக்கிறதோ அங்கு ரெண்டாம் பாவம் பர்ஃபெக்டா செயல்படுதுன்னு அர்த்தம். இதை கரெக்டா செயல்படுத்துறவங்க யாருன்னா வாணிப நிலையில பெரிய ஆளா இருக்கிறவங்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த திருவதனத்தை வச்சு அதை கலசரூபமா வழிபடுவது வழக்கம், வெளில சொல்ல மாட்டாங்க.
ஆமா. ஆமா.
அப்ப இந்த முகத்தினுடைய சாயல் இந்த பூஜையை எந்த பெண் பண்றாலோ அவளுக்கு வருது. இந்த தேஜஸ் அந்த பெண்ணுக்கும் வந்துருது. அவ தன்னை அழகா அலங்காரம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறா. அதன் மூலம் அவளுடைய வீட்டுல சந்திரன் வலுவாகி எல்லாரோடையும் ஒத்து போகி சண்டை இல்லாத மனநிலையை பெறுகிறார். அப்ப இதுதான் இதோடைய கான்செப்ட். அப்போ தெய்வத்தை கண்ணை திறந்து பாக்குறதுனாலதான் ஆலயத்துல குறியீடுகளாக தெய்வம் காட்சி கொடுக்குறாங்க. கண்ணை மூடி பாக்குறது பேர் தெய்வம் கிடையாது.
கண்டிப்பா இல்லை.
இப்ப புரிஞ்சிருச்சு அதனுடைய தாத்பரியம். அப்போ அம்பிகையினுடைய திருவதனம் எங்கு இருக்கிறதோ அங்கு நிச்சயமா செல்வ நிலை உயரும்.
நன்றாக
யாரு ஃபாலோ பண்றாங்களோ கண்டிப்பா உயரும். ஓகேவா? இப்ப அடுத்து நம்ம பாத்திரலாமா?
பார்த்துடலாம் குருஜி.
நிச்சயமா. இப்ப அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னாமா, எந்த இடத்துல வந்து புனித நீர், ஊற்று நீர் இருக்கிறதோ அது சந்திரனுக்கு பரிகாரம்.
ம்.
நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு மனிதனுக்கு மனம் வந்து தோஷம் அடைஞ்சிருச்சுன்னா அவன் முதல்ல போறது கோவில். இந்த கோவில்ல ஆதி காலத்துல எப்படி வழிபாடு இருந்ததுன்னா, முதல்ல அவன் ஒரு குளத்துல, அந்த கோவிலுக்குரிய குளத்துல நீராடணும், இல்ல கோவிலுக்குரிய கடல்ல நீராடணும், இல்ல கோவிலுக்குரிய ஆறுல நீராடணும்.
ஆமா. குளத்துல
இது எல்லாமே இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? அசுத்தம் ஆயிடுச்சு.
இல்லை. ம்.
ஆனா மொத விஷயம், இந்த இயற்கையில ஊற்று நீர் எங்க இருக்கிறதோ அங்க சந்திரன் வலுவாக இருக்கிறார். அங்க போய் குளிச்சாலே இந்த உடம்பு புத்துணர்ச்சியா தான் இருக்கும்.
ஆமா.
நீங்க சந்திர பகவானுக்கு 27 தீபம், 37 தீபம், சகஸ்ரநாமம் படிக்கிறதை விட ஒரு ஊற்று நீரில் குளிக்கிற பலன் சந்திரனுக்கு பரிகாரம். அதனால தான் கிணறுன்னு ஒண்ணு இருந்தது இல்ல, அது நம்மளுடைய வீட்டுல நிறைய இருந்துச்சு.
ஆமா. ம்.
இப்போ கிணறுக்கும் போர்வெல்லுக்கும் என்ன குருஜி வித்தியாசம்னா, எங்க சந்திரன் இருக்கிறதோ அங்க சூரிய சந்திரன், ஒரு கண் சூரியன் இன்னொரு கண் சந்திரன் இல்லையா?
ஆமா. சந்திரன். ம். ஆமா.
அப்போ இந்த ரெண்டையுமே நம்ம உடம்புலயே என்ன பண்ண முடியாதுன்னா பிரிக்க முடியாது. அதனால ரெண்டு ஓட்டை, ரெண்டு காது, ஆணுக்கு ஆண் உடம்புல பெண்ணும் இருக்கா, பெண் உடம்புல ஆணும் இருக்கா.
பெண் ஆணும் இருக்குது.
இப்போ எந்த கிணறு ஓப்பன் வெல்லா இருந்து சூரிய ஒளிப்படுகிறதோ அது வந்து உயிராற்றல் மிக்க நீர். இப்ப அது போர்வெல்ல நடக்குதா?
இல்லை, படாது.
போர்வெல்குள்ள சூரிய ஒளிப்படுதா? கிடையாது. அப்போ அதனால போர்வெல்லும் ஊர்ற நீர் தானேன்னு கேட்கப்படாது.
கண்டிப்பா.
சூரிய ஒளிப்பட்ட கிணற்று நீர் எதுவோ அதுதான் சூரியர் சந்திரர் இணைந்த நீர். அதுதான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தோஷத்தை நீக்கும். உடலாற்றல் சந்திரன், உயிராற்றல் சூரியன்.
சூரியன்.
இதை கொடுப்பது கிணறு, இதை கொடுப்பது குளம், இதை கொடுப்பது ஆறு, இதை கொடுப்பது கடல். இங்கெல்லாம் ஒரு மனிதனுடைய எதிர்மறை நீங்குதா?
ஆமா,
அப்ப நம்ம வீட்டுல கிணறு வைக்கிற பாரம்பரிய முறை என்ன ஆயிடுச்சு? கெட்டு போச்சு.
காணா போயிடுது.
அப்போ இது இருந்த வரையும் இந்த இடத்துல மட்டும்தான் ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய தோஷத்தை என்ன பண்ண முடிஞ்சதுன்னா நிவர்த்தி பண்ண முடிஞ்சது.
நிவர்த்தி செய்யணும்.
இப்ப திருமண தோஷம்னா அப்ப எல்லாருக்குமே RAGU KETHUனா அங்கங்க ஒண்ணு இருக்கும், அங்கங்க செவ்வாய் இருக்கும். எங்கப்பா போய் தோஷம் கழிச்சுட்டு வர அப்படின்னு கேட்டா இந்த இடத்துக்கெல்லாம் போயிட்டு வந்தேன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
இப்ப புரியுதா? அப்போ அந்த மாதிரி புனிதமா இருக்கிற ஊற்று நீரை நம்ம என்ன பண்ணணும்? இந்த நேர்மறை பூஜைக்கு எடுத்துக்கணும்.
ஓகே.
குறிப்பு, can water use பண்ண கூடாது.
கூடாது,
பூஜை எந்த பூஜைக்குமே can water நீங்க என்ன பண்ணக்கூடாது? யூஸ் பண்ணவே கூடாது.
யூஸ் பண்ண கூடாது. ம்
சோ கிணற்று தண்ணீர் இருந்தால் சுபம். அப்படி இல்லையா கடல்ல இருந்து தண்ணீர் எடுத்துட்டு வந்து வச்சுக்கோங்க, சுத்தமான ஆறுல இருந்து தண்ணீர் எடுத்துட்டு வந்து வச்சுக்கோங்க.
ம் ம்.
இதுதான் சரியானது. ஓகேவா?
அருமை குருஜி, பார்த்துக்கலாம் குருஜி.
சோ இப்ப நம்ம அடுத்து பாத்திரலாமா? சரி, இப்ப நம்ம அந்த புனித நீரை விட்டுடலாமா?
எஸ்.
சரி, உங்க பக்கத்துலதான் அது இருக்கிறது. அதுக்கு பேரு கோடி தீர்த்தம். இது வந்து பாத்தீங்கன்னா ராமேஸ்வரத்துல இருக்கக்கூடிய மிக முக்கியமான தீர்த்தத்துல இதுவும் ஒண்ணு.
ம் ம் ம்.
சோ இப்ப அதை விட்டுறலாமா?
விட்டுடலாம் குருஜி.
இப்போ நம்ம இந்த கலசத்தின் மூலமாகத்தான் நம்ம என்ன பண்ண போறோம்னா வீட்டுல சந்திரனுடைய ஆற்றலை எழுந்தருளல் பண்ண போறோம். சோ அதற்கு தேவையான ஒரு கலசம் நான் எடுத்துட்டேன். அதே போல பக்கத்துல வாழை இலை பச்சரிசி வச்சிருக்கேன். இது எதுக்குன்னா இந்த கலசம் வந்து எழுந்தருளல் பண்ண.
பண்றேன், விட்டுடலாம் குருஜி.
சோ இப்ப விட்டுறலாமா? இது வந்துமா சுத்தமான பன்னீர். இது வந்து சந்திரனுடைய முழு ஆற்றல் பொருந்தியது. இதை தான் நம்மளுடைய விசேஷ தினங்கள்ல நிறைய வந்து பாத்தீங்கன்னா நலுங்கிற்கு யார் உட்கார்ந்துருக்காங்களோ விசேஷ தினத்திற்குரியவர்கள் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பன்னீரை தெளித்து தான் அந்த தோஷத்தை என்ன பண்ணுவாங்கன்னா அவ்வப்போது அப்புறப்படுத்துவார்கள்.
நீக்குவார்கள்.
எங்கெல்லாம் மனிதர்களுடைய கூட்டம் சேருகிறதோ அங்கெல்லாம் இந்த பன்னீர் தெளிக்க வேண்டியது கட்டாயம்.
ம்.
ஸோ அப்படிப்பட்ட இந்த சந்திர தோஷத்தை ஒரு மனையிலிருந்து ரிமூவ் பண்றதுக்கு இது ரொம்ப உகந்தது. ஸோ அதையும் நான் சேர்க்கிறேன்.
ஓகே. இப்போ நிறைய பேர் இந்த கோவில்களுக்கு அம்பாளை பார்க்க போகும்போதெல்லாம் பன்னீர் வாங்கி கொடுக்குறாங்களே குருஜி, அது ரொம்ப விசேஷம் இல்லையா?
கண்டிப்பா கடன் குறையும், கடன் குறையும்.
ஓகே.
இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும், திருப்பதி வந்து சந்திரனுக்குரிய திருத்தலம்.
ஆமா.
அங்க வந்து பத்மாவதி தாயாருடைய திருமணம் தினசரி நடக்கும்.
ம்.
இந்த திருப்பதி திருத்தலம் ஆதி காலத்திலிருந்தே நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒண்ணு மட்டும் இருக்கும் அந்த கோவில்ல. நீங்க கண்ணால ஒரு பித்தளை பொருளை கூட பார்க்க முடியாது.
எல்லாமே வந்து வெள்ளியில தான் இருக்கும் பெருமாள்.
சரியா? அதே போல அவங்க அவ்வளோ பெரிய கோவிலாகவே இருந்தாலும் மேக்சிமம் தங்கத்தை பொருளாக மாற்றி பயன்படுத்தவே மாட்டார்கள்.
ஆமா, வெள்ளி தான் இருக்கும்.
எல்லா இடத்துலையுமே வெள்ளி தான் மேக்சிமம் பயன்படுத்துவாங்க.
ஆமா,
ஏன்னா வெள்ளி வந்து சுக்கிர சந்திர சேர்க்கை. இந்த வெள்ளியில வந்து வெள்ளி நடைமுறையில் இருக்கும்போது அந்த வீட்டுல ரெண்டாம் பாவம் நடைமுறையில இருந்துகிட்டே தான் இருக்கும்.
இருக்கும். ம்.
ஸோ மக்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா, என்ன குருஜி இவ்வளவு தூரம் காசு போட்டு பண்ணணுமா? சி, நான் சொல்ல வர்றது, நீங்க ஒரு சவரனுக்கு 70,000 ரூபாய் செலவு பண்றீங்கல்ல, அதுல ஒரே ஒரு தட்டு வாங்கி நீங்க சாப்பிட்டு பாருங்களேன், ஒரே ஒரு டம்ளர்ல வாங்கி தண்ணி மட்டும் குடிச்சு பாருங்களேன், அந்த ஒரு சவரன் வருஷத்துக்கு நான் எடுக்கிறேன்றத நீங்க நிச்சயமா சொல்ற 10 சவரனா மாத்திர மனத்தெளிவை இந்த மாதிரி வழிபாடுகள் தரும்.
கண்டிப்பா.
சில பணக்காரர்கள் வந்து இந்த மாதிரி அடிப்படை விஷயங்களை எப்போதுமே ஸ்டேபிளா வச்சுக்கிட்டு தான் அடுத்தடுத்து வளர்றாங்க. நம்ம அதை என்ன பண்றோம்னா, எனக்கு அந்த தகுதி இல்லை. இன்னைக்கு வந்து யாரோ ஒருத்தவங்க ஒரு 10,000 ரூபாய் வருமானத்துக்குள்ளவர் நம்ம வீடியோ பாக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு அது எட்டா கனி தான்.
ம்.
அப்படி இருக்கவங்க நான் என்ன சொல்றேன்னா, 1 கிராம் வெள்ளிக்காயின் வாங்கிக்கோங்க, தண்ணியில போட்டு குடிங்க, ஒரு மண் டம்ளர்ல.
ஆமா. ம். ம்.
சோ சின்னதுல இருந்து நீங்க வளருங்க. உடனே இவ்வளோ பெருசுல தான் பண்ணணுமா அப்படின்னு சில கேள்விகள் கேட்கக்கூடாது. உங்க தகுதிக்கேற்ப என்ன வாங்க முடியுமோ அதை செயல்படுத்துங்க. சின்ன ஒரு வெள்ளிக்கு நம்ம ஒரு 3000 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு கூடவா நம்மளால முடியாது.
கண்டிப்பா.
ஆனா அதை நீங்க சிறுக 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 வளர்க்கிற ரகசியத்தை இந்த மாதிரியான பிரபஞ்ச பொருளை கையாண்டுதாம பெற முடியும்.
நிச்சயமாக.
சரியா? நான் சாதாரணமா ஒரு காமாட்சி விளக்கு ஏத்துற ஒரு பொருளை வைத்துதான் இன்னொரு பொருளை ஈர்க்க முடியும்.
முடியும். ம்.
இதுதான் உண்மை. நீங்க என்ன சொன்னாலும் சரி, நம்ம வந்து மக்களுக்கு தகுந்த மாதிரி பாசிட்டிவா பேசலாம்னா 40 கமெண்ட் விழும், அவ்வளவுதானே தவிர பார்க்கிறவர்களுக்கு தீர்வு கொடுத்துருப்போம்னா கிடையாது.
நிச்சயமா.
இதை நான் ஃபாலோ பண்ண சொல்லி வெற்றி பெற்றிருப்பவர்கள் சொல்லுவாங்க, ஏன் ஃபாலோ பண்ணி நல்லா இருக்கிறோன்றது.
கண்டிப்பா.
அதனால இது அவ்வளோ வாங்குங்க இவ்வளோ வாங்குங்க, இதுல கடவுள் இருக்காருன்னு நான் சொல்லலை. இந்த விஷயத்தை நீங்க செயல்படுத்தும் போது அதனுடைய தன்மை மேலும் மேலும் வலுவாகி உங்க மனத்தெளிவு மேம்படும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இதுல கோடி தீர்த்தம், ராமேஸ்வர தீர்த்தம் நிரப்பியிருக்கேன். அதுக்கு பிறகு ரோஸ் வாட்டர் நிரப்பியிருக்கேன். அதை ஃபுல்லா நம்ம நிரப்பியாச்சு. ஏன்னா ஷூட் அப்படின்றதுனால நம்ம சின்ன பாத்திரத்துல நிரப்பணும், அதை நான் முழுமையா நிரப்பியிருக்கேன். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல இன்னும் சில சேர்க்க வேண்டிய மங்கள பொருள்கள் இருக்கிறது.
இருக்கு. ம்.
அதுல முதன்மையானது வந்து பாத்தீங்கன்னா சப்த கன்னிகளினுடைய மறுவடிவமாக இருக்கிற எலுமிச்சை. ஸோ அடுத்து நான் என்ன பண்றேன்னா ஒரு எலுமிச்சை சேர்க்கிறேன். அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா கலச திரவியம்னு கடைகள்ல கேட்டா கிடைக்கும்.
இதுதான். ம்.
அதை அரைக்காததாக நம்ம வாங்கி வந்து வீட்டுல மிக்சியில பவுடர் பண்ணாம அம்மிக்கல்ல நீங்க என்ன பண்ணிக்கணும்னா பவுடர் பண்ணிக்கணும்.
பவுடர் பண்ணிக்கணும்.
கூட வந்து குங்குமப்பூ, கஸ்தூரி மஞ்சள் கண்டிப்பா எடுத்துக்கணும். அந்த தட்டை எடுங்க.
இந்தாங்க குருஜி.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா இதுல கலச திரவியம் அரைத்தது அந்த பவுடர் நான் என்ன பண்ணிக்கிறேன்னா சேர்த்துக்கிறேன். அதே போல வந்து பாத்தீங்கன்னா குங்குமப்பூ. இந்த குங்குமப்பூ வந்து பாத்தீங்கன்னா சந்திரனை வந்து அவ்வளோ சூப்பரா ஆக்டிவேட் பண்ணுவார். இந்த
குங்குமப்பூ இல்லாமல் குருஜி இல்லை.
ஆமா. இன்னும் ஒண்ணு என்னன்னாமா, நான் ரொம்ப கோபமா இருக்கேன், நான் என் வார்த்தையில ஏதோ தெரியாம உளறிடுறேன், நான் என்ன பேசினாலும் இன்னொருத்தவங்களுக்கு எரிச்சல் வருது, அவங்களுக்கு சாதகமாவே நான் பேச மாட்டேங்கிறேன் அப்படின்னு யாரு பேசுவாங்கன்னா சந்திரன் வீக்கா இருக்கவங்க தான். அவங்க எப்போதுமே கையில ஒரு குங்குமப்பூ டப்பா வச்சுக்கிட்டு வாயில ஒரு ரெண்டு ரெண்டு இனுக்கு சேர்த்துட்டே வந்தாங்கன்னா அவங்க பேச்சு எல்லாருக்குமே பிடிக்கும்பா.
ம்.
ஸோ குங்குமப்பூ சாப்பிட்டுட்டு எந்த விதமான சண்டை நடந்து சமாதானப்படுத்துற நிகழ்வை மேற்கொண்டா அது சமாதானமாகிறத கண் கூட பார்ப்பீங்க. அனுபவ பரிகாரம் செயல்படுத்தி பாருங்க. ஸோ அப்படிப்பட்ட குங்குமப்பூவை நான் இணைச்சிக்கிறேன்.
நிச்சயம். ம்.
அதுக்கப்புறம் கஸ்தூரி மஞ்சள் மங்களகரத்தில் முதன்மையானது. ஸோ கஸ்தூரி மஞ்சளை நான் என்ன பண்ணிக்கிறேன்னா இணைச்சிக்கிறேன்.
கஸ்தூரி மஞ்சள். நிச்சயம்.
அதுக்கு அடுத்தபடியாம நறுமணத்தில் மிக முதன்மையானது பச்சை கற்பூரம். ஸோ பச்சை கற்பூரம் ஒரு 2 வில்லைகள் நான் என்ன பண்ணிக்கிறேன்னா எடுத்து பவுடர் பண்ணாம அப்படியே சேர்த்துடுறேன்.
ம்.
அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா இது வந்து கஸ்தூரினே பேரு. கஸ்தூரி, புனுகு, அரகஜா இப்படிலாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம், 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 ம்.
இது எல்லாமே சந்திரனை வசியப்படுத்தக்கூடியது. இந்த கஸ்தூரி வந்து மான் கிட்ட இருந்து எடுக்கிறது.
ம்.
மான் தான் வந்து பாத்தீங்கன்னா மிருகசீரிடத்தின் குறியீடு.
ஆமா.
சந்திரனுடைய வாகனமே மான் தான்.
ம்.
ஸோ ஹரிணின்ற பேர் மகாலட்சுமிக்கு உண்டு. மான் வடிவில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பெருமாளை பூஜை பண்ண கோவில்களும் இருக்கிறது.
ம்.
அதனால இந்த கஸ்தூரியையும் நான் என்ன பண்ணிக்கிறேன்னா இணைச்சிக்கிறேன்.
சேர்த்து.
அதுக்கு அடுத்து தெரியும் எல்லா இடத்துலையுமே நம்ம இதுல வந்து ஜவ்வாது கண்டிப்பா இருக்கும். ஸோ ஜவ்வாது இணைச்சிக்கிறேன்.
நிச்சயம்.
அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாமா லைட்டா நான் என்ன பண்ணிக்கிறேன்னா புனுகு சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாமா சிறு தங்கம். நம்ம வீட்டுல குன்றின் மணி தங்கம் இருக்கும்.
ம். ஆமா.
ஏன்னா சந்திரன் எங்க வசீகரமாகி தோஷம் இல்லாம இருக்கணும்னாலும் அங்க ஸ்வர்ணம் சேர்க்க வேண்டும்.
வேண்டும்.
ஸ்வர்ணம் எங்க இருக்கிறதோ அங்கு சந்திரன் என்ன பண்ண மாட்டார், தோஷம் அடைய மாட்டார்.
மாட்டார்.
அதனால சிறிய ஸ்வர்ணம் நினைச்சுக்கிறேன். அதுக்கு அடுத்தபடியா கடல்ல இருக்கக்கூடிய மிக முதன்மையான பாறைகள்ல ஒண்ணு பவளம்.
பவழம்.
இது நான் வந்து பாத்தீங்கன்னா முக்கோண வடிவ பவளம்.
ம்.
இந்த முக்கோண வடிவ பவளத்திற்கு எதிர்மறையை நீக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. ரொம்ப அரிய பவளம். ஸோ இதையும் நான் என்ன பண்ணிக்கிறேன்னா இணைச்சிக்கிறேன். அதுக்கு அடுத்தபடியா 4 எண்ணிக்கையில் முத்து. காரணம் வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் RAGU சேர்க்கை. ஸோ அதனால இது இணைக்கும் பொழுது சந்திரன் ரொம்ப வேகமா செயல்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
ம்.
அதனால 4 முத்துக்களை நான் என்ன பண்ணிடுறேன்னா இணைச்சிடுறேன்.
சேர்த்து
அதே மாதிரி கூட வந்து ஒரு வெள்ளி. காரணம் என்னன்னா சுக்கிரன் சந்திரன் RAGU இந்த காம்பினேஷன் ஏற்படுறதுன்றது இமிடியட்டா சந்திரனை ஆக்டிவேட் பண்ணி சமாதானப்படுத்திடும்.
ஆக்டிவேட் பண்ண.
ஸோ அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ரெண்டாம் பாவம் செயல்பட்டா பிரச்சனை சரியா போயிடும். இந்த சுக்கிர சந்திர RAGU தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனையை கூட்டா சேர்ந்து சரி பண்ற கிரக சேர்க்கை.
நிச்சயம்.
ஸோ அதையும் நான் என்ன பண்றேன்னா இணைச்சிடுறேன்.
சேர்த்து.
இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த சந்திரனை மெருகேற்றக்கூடிய அத்தனை விதமான பொருளையும் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இதோடு சேர்த்திருக்கிறேன். இதை சேர்த்து நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம்னா மாவிலை வைத்து கலசம் வைத்து இதை நாம வந்து அம்பிகையாக எழுந்தருளல் பண்ண போறோம். அம்பிகைனா மிக முக்கியமானது. நீங்க பராசக்தியாகவும் எடுத்துக்கலாம், மகாலட்சுமியாகவும் எடுத்துக்கலாம். என்ன பொறுத்தளவுல மகாலட்சுமியா எடுத்துக்கிறது நல்லது. காரணம் என்னன்னா அவள் பாற்கடலில் பிறந்தவள், சந்திர தோஷத்திற்கு பரிகாரத்திற்கு உட்பட்டவள், மகிழ்ச்சியின் தெய்வமாக விளங்குபவள். அதனால மகாலட்சுமியாக இந்த கலசத்தை பாவித்து வெள்ளிக்கிழமையில 108 போற்றிகள் சொல்லி அம்பிகையை வெள்ளை நிற மலராலும் வெள்ளை நிற நெய்வேத்திய பொருளாலும், அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இட்லி, இடியாப்பம், அதே போல கொழுக்கட்டை, இது மாதிரியான வெள்ளை நிற பொருளால் வைத்து நிவேதனம் செய்து நாம வழிபட நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சந்திர தோஷம் முழுவதுமாக நீங்கி விடுமா.
ம். ம். இதற்கு நேரம் குருஜி, எந்த நேரத்துல?
எப்பொழுதுமே வந்து இப்ப கார்த்தால எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா 6 to 7 நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாம் தலைவாசல் பூஜை பண்ணுவாங்க, லக்ஷ்மி பூஜை பண்ணுவாங்க.
ம். ஆமாம்.
இதுல நான் என்ன சொல்ல வரேன்னா, என்னை பொறுத்தளவுல இது வெள்ளிக்கிழமையில 6ல இருந்து 7 மணிக்குள்ள பண்றது ரொம்ப நல்லது. ஒருத்தர் தலைவாசல் பூஜையை பார்த்தாலும் ஒருத்தர் இந்த வழிபாடை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
ம். இன்னொருத்தர் இதை பார்க்க.
என்னை பொறுத்தளவுல தலைவாசல் பூஜையை காட்டிலும் ஒரு பண்ணியும் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கல, உங்க வீட்டுல ஒரு ஒற்றுமை இல்லை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஈர்ப்பு இல்லை, பண வருவாயில ரொம்ப தடை இருக்குன்னா இதை நீங்க ஃபாலோ பண்ணலாம்.
கண்டிப்பா. ம்.
உங்க முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். நீங்க நிறைய மனிதர்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு அப்பதான் என்ன பண்ணும்னா உருவாக்கி கொடுக்கும். ஏன்னா மனிதன் மனிதனை பாராமல் இந்த பூ உலகில் எந்த வேலையும் இல்லை.
இல்லை.
நீங்க மனிதனை பார்க்கல, மனிதன் கிட்ட பேசல, மனிதர்களோட எந்த தொடர்புமே இல்லைன்னா நீங்க இறைவனோட இருக்கீங்கன்னு அர்த்தம். இறைவனோட இருக்கிற நீங்க பணத்தை பத்தி திங்க் பண்ணக்கூடாது.
ஆமா.
பணம் உங்களுக்கு தேவைன்னா பூமியில மனிதர்களோடு நிறைய பேரோட தொடர்புல இருந்தா மட்டும்தான் என்ன பண்ணும்னா அது சாத்தியம்.
ஆமா. கண்டிப்பா.
அப்போ அதை வந்து நல்ல வழியில் தொடர்பு பெற வைக்கிறது தான் இந்த வழிபாடு. இப்ப நம்ம என்ன பண்ணிட்டோம்னா சந்திரனுக்குரிய மூலப்பொருள் எல்லாம் இந்த கலசத்தில் சேர்த்து நம் மஞ்சள் தடவிய தேங்காய் வைத்து அதற்கு அம்பிகைக்கு பட்டு வஸ்திரம் சமர்ப்பணம் பண்ணி வாசனை உள்ள மல்லிகை புஷ்பத்தை வச்சாச்சு.
சேர்த்துட்டோம்.
இதை வந்து ஒரு வாழை இலை, வாழை இலையின் மேல் பச்சரிசி நிரப்பி இந்த கலசத்தை எழுந்தருளல் பண்ணணும். இதை எழுந்தருளல் பண்ணி இதற்கு நம்ம அர்ச்சனைகள் முடிச்சுட்டு நைவேத்தியம் பண்ணிட்டு வெள்ளிக்கிழமை 3 வேளையுமே நைவேத்தியம் பண்ணணும்.
கண்டிப்பா. ம்.
6லிருந்து 7 மணி வரை, அதுக்கப்புறம் 1 to 2, அதுக்கப்புறம் இரவு 8 to 9.
7
இப்போ இரவு முழுவதும் நம்ம வந்து கலசத்தை அப்படியே அசையாம வச்சிருக்கணும்.
இருக்கும்.
அடுத்த நாள் காலையில் சனிக்கிழமை சூரிய உதயத்திற்கு முன்பாக, அதாவது 5 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள வீட்டில் உள்ள அனைவருமே எழுந்துடுறது ரொம்ப நல்லது.
ம்.
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும், சரியா?
ம்.
ஏன்னா வெள்ளிக்கிழமை பண்ண வழிபாடை சனிக்கிழமையில நம்ம கலசத்தை பிரித்து இந்த தீர்த்தம் இருக்கு இல்லையா, இந்த தீர்த்தத்தை இதுல இருக்க மாவிலையால எடுத்து வீடு முழுவதும் நம்ம வீட்டில் உள்ள மனிதர்கள் முகம், தலை எல்லா இடத்துலையுமே புரோக்ஷணம் என்று தெளிக்க வேண்டும்.
படும்படி.
அனைத்து இடத்துலையுமே தெளிக்கணும்.
ம்.
குறிப்பா இந்த பூஜை பண்றீங்கன்னா வீட்டுல பெட்ஷீட் மாத்திடணும், தலையணையின் மாத்திடணும், சரிங்களா?
ம். மாத்தணும்.
வீடை எந்த அளவுக்கு நீட்டா மெயின்டைன் பண்ணி குப்பைகள் இல்லாம இந்த பூஜை பண்றீங்களோ அந்த அளவுக்கு சந்திரன் ரொம்ப வேகமா வேலை செஞ்சு நமக்கு தெளிவை கொடுப்பார். இதை நம்ம கரெக்டா அந்த சனிக்கிழமை முடிக்கும் பொழுது அந்த வாரத்திலேயே உங்களுக்கு பெரிய மாற்றம் தெரியும்.
கண்டிப்பா.
அந்த வாரத்திலேயே என்ன தெரியும்? பெரிய மாற்றம் தெரியும்.
பெரிய மாற்றம் தெரியும்.
குறிப்பு, இந்த பூஜை பண்ணிட்டு என்ன பண்ணக்கூடாது, ஏன்னா இந்த பூஜை வந்து செவ்வாயை நீச்சப்படுத்துற பூஜை. ஒரு வாரம் முழுக்க குங்குமப்பூ வாட்டர் குடிக்கணும்.
ம்.
ஒரு வாரம் ஃபுல்லா கண்டிப்பா நான்வெஜ் எடுத்துக்க கூடாது. ஆஃப்டர் நீங்க நான் வெஜிடேரியனா இருந்தா நீங்க எடுத்துக்கலாம். இல்ல குருஜி இது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ இதை பண்ண அந்த 1 வீக்ல எங்க வீட்டுல பயங்கர சேஞ்சஸ் தெரிஞ்சுது அப்படின்னா நீங்க அசைவம் சாக்கிறத முழுமையாவே என்ன பண்ணிடலாம்னா தவிர்த்திடலாம்.
சேஞ்ச் இருக்கு. இதே ஃபாலோ நிறுத்திடலாம்.
ஸோ அசைவம் அப்படின்றது அதுக்கு உட்பட்ட தொழில். வெயில்ல ரொம்ப கடுமையா நிக்கிறீங்க, உழைக்கிறீங்கன்னா அது கண்டிப்பா அவர்களை நம்ம தடுக்க முடியாது. ஆனா நம்ம நார்மலான லக்ஸூரியஸ் லைஃப் உட்காந்து அறிவு சார்ந்த ஒர்க் பண்றோம்னா தவிர்த்துடுறது நல்லது.
நல்லது.
ஸோ இதை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்க, மிகப்பெரிய வெற்றி நமக்கு கிடைக்கும்.
நிச்சயம்.
அம்பிகையினுடைய 108 போற்றிகள் சொல்லி வணங்கிறவருக்கு கண்டிப்பா நல்ல மாற்றம் இருக்கும். இதுல வந்து வேற எந்த விதமான, இப்போ நிறைய பேர் கலசம்னு வச்சுட்டாலே அதுல இறைவனை ஆவாகனம் பண்றதுன்னு இருக்கு, தர்ப்பை கொடை இருக்கிறது, இதெல்லாம் நாங்க பண்ண வேண்டுமா அப்படின்னா அது வந்து ஒரு இறைவனை மனப்பூர்வமாக எழுந்தருளல் செய்து ஹோமம் பண்றதுக்கு.
ம். ஆமாம். ம்.
இது வந்து சந்திரனை மட்டும் நம்ம செயல்படுத்துறதுக்கு. இந்த மூலப்பொருள் இருந்து நமக்கு தெரிந்த மொழிகள்ல தமிழ் பாடல்ல அர்ச்சனை செய்தாலே மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய நல்ல பலன்கள் உறுதியாக இருக்கும்.
ம்.
ஸோ அனைவருமே இந்த வழிபாடை வெள்ளிக்கிழமைகளை பின்பற்றி, முக்கியமா வாஸ்து தோஷ நிவர்த்தி. ஏன்னா வாஸ்து தோஷம் கண்டிப்பா மனசனுடைய உடம்பையும் மனசையும் தான் நிறைய கெடுக்கும்.
கண்டிப்பாக. மனசை
அதை வந்து இதை சரி பண்ணும். யாரு வீட்டிலலாம் வாஸ்து தோஷம் இருக்கிறதோ, நான் நிறைய முறை சொல்லியிருப்பேன், தென்மேற்கு பாதிச்சிருந்தா வழிபடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பேன்.
நிச்சயம். ஆமாம்.
இப்படி எந்த திக்கு பாதிச்சிருந்தாலும் இந்த வழிபாடு உங்களை ஒன்றும் பண்ணாது. ஏன்னா அது சந்திரனை செயல்படுத்துறது. இதை செயல்படுத்தி பாருங்கள், வெற்றி நிச்சயம்.
கண்டிப்பா.
இப்போ அதாவது அம்பால வந்து மண்டபத்துல எழுந்துருள் பண்ணிடலாமா?
நிச்சயம். கண்டிப்பா. அதுக்கு முன்னாடி குருஜி, இதுக்கு நகைகள் போட்டு இந்த தாம்பூலம் கொடுக்கறது அதெல்லாம் ஏதாவது இருக்கா குருஜி?
அது எல்லாமே வரலட்சுமி விரதத்துக்குமா.
ம்.
அது வந்து லக்ஷ்மி அப்படின்றது வந்து வசீகரமாகிற பூஜை. நான் இப்ப இந்த காம்பினேஷன் கொடுத்திருக்கிறது சந்திரனுக்குரிய பூஜை.
இது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை. ஓகே.
வீட்டுல உள்ள மனிதர்கள் கிட்ட ஒற்றுமையாகணுன்றதுக்கான பூஜை, வீட்டுல அமைதி நிலவணுன்றதுக்கான பூஜை, விருந்தினர் வருகை இருக்கணுன்றதுக்கான பூஜை, மருந்தில்லாத நோய் இல்லாத வாழ்க்கை வாழணுன்றதுக்கான பூஜை.
நிச்சயமா. பூஜை. நிச்சயம்.
சோ இந்த இடத்துல நமக்கு லக்ஷ்மி வந்து சந்திர ரூபமா அனுகிரகம் புரியுறா, தனலட்சுமி ரூபமாக கிடையாது. அதனால இதை வார வாரம் ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண இந்த சொல்லுவாங்க தெரியுமா, எல்லாருக்கும் மனசு நிம்மதி இல்லைன்னு, அதை கொடுத்துரும்.
கண்டிப்பாக.
என்கிட்ட எல்லாருக்கும் உடம்பு நல்லா இல்லைன்னு சொல்றாங்க தெரியுமா, அதை கொடுத்துரும். ஸோ இதை செயல்படுத்துவோம், நிச்சயமா நல்லது நடக்கும். இப்போ அம்பிகையை வந்து என்ன பண்ணியாச்சு, நம்ம வாழை இலையில் இருக்கக்கூடிய பச்சை அரிசியின் மேல் எழுந்தருளல் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எப்படியெல்லாம் கலசம் அமைக்கணுன்றதை பார்த்தோம். இதற்கு பிறகு விளக்கேற்றி நெய்வேத்தியம் வைத்து போற்றிகளை சொல்லி அர்ச்சனைகளை முடித்துவிட்டு நெய்வேத்தியங்களை வீட்டில் உள்ளவர்கள் அனைவருமே உட்கார்ந்து சாப்பிட்டுட்டாலே போதுமானது. காலையில் அந்த வெள்ளிக்கிழமை காலையிலே வழிபாடு முடித்து விட்டு காலை அந்த சிற்றுண்டி அப்படின்னு வரும்பொழுது இத்தனை விதமான நெய்வேத்திய பொருள்களோடு அவர்களுடைய நாள் தொடங்கும் பொழுது மிகப்பெரிய மாற்றம் என்பது ஏற்படும். இதை ஃபாலோ பண்ணிட்டாலே அந்த வீட்டில் ஒரு 4 வெள்ளிக்கிழமை இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே மிகப்பெரிய மாற்றம் இருக்கிறத கண்கூட பார்ப்பாங்க. அனுபவ உண்மை, பார்த்து மக்கள் பயனடையட்டும்.
நிச்சயமாக குருஜி, உங்களுடைய பூஜை வீடியோ அப்படிங்கிறது எப்பவுமே மக்கள்கிட்ட ஒரு யூனிக்கான விஷயம். ஆனா நீங்க வந்து எப்பவுமே மக்களுக்கு செய்முறை விளக்கமா காட்டி தான் பழக்கியிருக்கீங்க மக்கள்கிட்ட. அதனால குருஜி எந்த மாதிரி பூஜை பண்றாங்க, அதனால நமக்கு எந்த மாதிரி ஒரு வழிகள் கிடைக்கும் அப்படின்னு இதுவும் அதே மாதிரி நல்ல ஒரு செயல்முறை விளக்கமா மக்களுக்கு இருந்தது. பார்த்துட்டு இருக்க நேர்கள் இதே மாதிரி உங்களுடைய ஜாதகம் குறித்த சந்தேகத்துக்கு தான் பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னா என்ன, ஒரு ஜாதகத்துல அந்த தோஷம் இருந்தா நமக்கு எந்த மாதிரி கஷ்டங்கள் வரும், அதுலேருந்து நம்ம எப்படி வெளியில வர்றது அப்படிங்கிறத அழகா கிளாஸ் மூலமா சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. வர மே 30, 31 2 நாட்கள் இரவு 7 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் நடக்க இருக்கு. தவறாமல் ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இந்த கிளாஸ்ல கலந்துக்கணும். ஜாதக ரீதியா நமக்கு இருக்கிற அந்த பிரம்மஹத்தி தோஷத்துக்கான அடுத்த தலைமுறையும் சரி செய்யக்கூடிய அழகான வழிமுறைகளை தான் வந்து குருஜி சொல்லிட்டு இருக்காரு. இதே மாதிரி ஒரு முத்தான அடுத்த ஒரு பூஜை ஒரு காணொளியில நேயர்கள் கூட நம்ம சந்திக்கலாம் குருஜி. நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.